தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
எடி பங்கசா, எடி பங்கசா, அடி எந்திரி வண்டி பங்கசா. பாருடி அன்னக்கிளி, லைலா மாதிரி இப்படி ஆத்துக்குள்ள விழுந்து கிடக்காளான்னு கேள்விப்பட்டதோட கீழே விழுந்தவதே இன்னமும் எந்திரிக்கல. செத்த வந்து என்ன ஏதுன்னு பாருங்கடி. ஏன் பெரியமா, ஒரு செய்திய சொல்லையில பார்த்து பொறுத்து சொல்ல வேண்டியதானே? அதிர்ச்சி அடையிறது மாதிரி சொன்னீங்களாக்கே. இல்ல அப்புறம் சொல்ல வேண்டிய செய்திய சொல்லி தன்னடி ஆகணும். அதிர்ச்சி அடையிறாங்கிறதுக்காக சொல்லாம இருக்க முடியுமா? நல்லா ஆத்தேன். எத்தே எத்தே எந்திரிங்க எத்தே.
எக்கா அன்னக்கிளிக்கா, என்ன எத்தை எத்தைன்னு என்னமோ செத்தவன் கையில வெத்தலை வாக்கு கொடுத்தது மாதிரி எழுப்பிக்கிட்டு இருக்க. எனக்கு என்னமோ இது சாதாரண அதிர்ச்சி மயக்க மாதிரி தெரியலக்கா. அட்டாக்கு கிட்டாக்கு வந்திருக்குமோ?
தேதியில ஓ உன் வாயை கொண்டு கழுவு. என்ன வார்த்தை சொல்ற? மகாக்காரி எங்கே செத்து கிடக்கான்னு சேதி வந்திருக்கு. ஆத்தா இங்க அட்டாக் வந்து கிடந்தா என்ன முடியும் அர்த்தம்? என் குடும்பத்தை மொத்தமா போட்டு தள்ளணும்னு முடிவே பண்ணிட்டியோ?
அட நீ ஒண்ணு, உன்னைய பயமுறுத்தணும்னா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அட்டாக் வந்தவங்களுக்கெல்லாம் இப்படி தாக்கா படபடன்னு வேர்த்து போய் ஒரு நிமிஷத்துல இப்படி படுத்துருவாங்க. அது கிடக்கிற கடையை பார்த்தா அட்டாக்குன்னு மாதிரிதாக்கா இருக்கு. ஒருவேளை உசுறு இருக்கா இல்லையான்னு மூக்குல கைய வச்சு பாரு.
ஏ எருமக்கடா, எருமக்கடா, ஏன் எருமக்கடா பாவம் மயக்கத்துல படுத்து கிடக்கிறவள அட்டாக் வந்திருக்கு செத்து போயிருக்கான்னு என்னென்னமோ சொல்ற.
அத்தகிழவி, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பில்டப் கொடுக்காதீங்க. அட்டாக் வந்து நம்ம பாட்டுக்கு மயக்கந்தே மயக்கந்தேன்னு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா திடீர்னு ரொம்ப இறுக்கி அடிச்சு செத்து போயிருச்சுன்னா என்ன செய்யறது? கொலை கேஸ்ல முதல்ல நீங்க தான் பாத்தீங்கன்னு உங்களை தூக்கி போலீஸ் உள்ள போட்டோம். 18 48 கம்பி என்றீங்களா?
நான் எங்கடி பார்த்தேன்? மொட்டைக்காரி தான் வந்து பார்த்தா, அதுக்கப்புறம் தான் நான் ஓடி வந்தேன். நான் எங்க இவள முதல்ல பார்த்தேன்? பாரடி அலமேலு, நீ தானே முதல்ல போய் பங்கச்சத்திட்ட சொல்லுவோம்னு ஓடியாந்து அவகிட்ட விஷயத்த சொன்ன. அவ மக செத்து போயிட்டாலோங்கிற அதிர்ச்சியில இவளுக்கு அட்டாக் வந்துருச்சு. அப்ப உன்னைய தானே போலீஸ் புடிச்சிட்டு போகனே. என்ன ஏன் மேல பழிய தூக்கி போடுறியே என்ன? இது நல்ல கதையா உள்ள இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்தோம், அப்ப சேர்ந்து தான் பழிய ஏத்துக்கறனு. நெடுவழி, இந்த கிழவி இப்படி கிடக்க அந்த கிழவிய ரெண்டு பேரும் அங்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுக. இதுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு முதல்ல வந்து பாருடி. இல்ல டாக்டருக்குனாலும் போன் அடிச்சு வர சொல்லுவோமா, இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோமா?
ஐயோ அன்னக்கிளிக்கா, முதல்ல உன் மாமியாளுக்கு உசுறு இருக்கான்னு பாரு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோமா வேணாமான்னு முடிவு பண்ணுவோம்.
மனசக்கா, ஒருவேளை பங்கசாத்தா செத்து போயிட்டா இதோட கேஸும் நம்ம தலையில தான் வந்து நிக்குமோ? இது செத்ததுக்கும் நம்ம தான் காரணம்னு போலீஸ் நம்மள புடிச்சிட்டு போயிருமாக்கா? ஆடனே, இந்த கிழவி இப்படி கிடக்கிறத பார்த்து நான் தன்னால அரண்டு போய் நிக்கிறேன். நீ மேற்கொண்டு போலீஸ் கேசுன்னு என்னைய பயமுறுத்தாதடி. இல்லக்கா, நீ நல்லா இருப்ப, தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதடி. போலி, இப்ப என்னடி பண்றது?
மூச்சு இருக்கா இல்லையான்னு மூக்குல கை வச்சு பாருக்கா, அதுல காத்து வந்துச்சுன்னா தெரிஞ்சிரும்ல.
அப்ப எதா இருந்தாலும் நீனே வந்து பாருடி நெடுவழி. நீ இந்த 5வது வரைக்கும் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, எனக்கு என்ன தெரியும் கூமுட்டைக்கு?
சரி சரி, ஆனா உன்ன இதை ஒன்ன சொல்லிருங்க. ஆமா, குரூப்ல படிச்ச பிள்ளைன்னு ஒருத்தி இருந்துட்டா போதுமே, அவளை எல்லாத்துக்கும் இழுத்து விட்டு பாடா படுத்துறது. தள்ளுங்கிட்டே நான் போய் பாக்குறேன் என்னன்னு. எக்ஸ்கியூஸ் மீ, பங்கசாத்தா, பங்கசாத்தா.
பேசுதடி.
லூசா கனி, மூச்சு இருக்கா இல்லையானே இப்பத்தே வந்து பாக்குறேன். அதுக்குள்ள பேசுதா பேசலையான்னு கேக்குற. உசுரோட இருந்தா பேசும். பதட்டத்துல என்ன கேட்கணும்னு தெரியாம கேட்காத, பேசாம நில்லு கொஞ்ச நேரத்துக்கு.
சரிடி நெடுவாளி, நீனே என்ன ஏதுன்னு பாரு, இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம்.
மனசு முழுக்க மாமியா போய் சேர்ந்துட மாட்டாளான்னு சந்தோஷம் தாங்க முடியல. வெளியில மூஞ்சிய பாரு, புள்ள பூச்சி கணக்கா வச்சுக்கிட்டு. பங்கசாத்தா, பங்கசாத்தா, இந்த உன் மருமக அன்னக்கிளி வந்திருக்காக, கூட மொட்டைக்கார ஆத்தா வந்திருக்காக, அதோட என் மாமியா அலமேலு மங்க வந்திருக்கு, மற்றும் நம்ம உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. எந்திரி பங்கசாத்தா, எந்திரி.
மாடனே, இவ என்னடி மாயண்ணே வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம்ம உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்காக. வாமா மின்னலு வா அப்படின்னு கூப்பிடுறது மாதிரி கூப்பிடுறா. இப்படி கூப்பிட்டா அந்த கிழவி என்னைக்குடி எந்திரிச்சு வர்றது? என்னடி ரொம்ப நேரமா அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்க? கண்ணு முழிச்சாலா முழிக்கலையா? உசுறு கிடக்கா கிடக்கலையா? பங்கச என்ன ஒரேதா கண்ணை மூடி படுத்திருக்கா?
தகலவி, டவுட்டே வேணாம், கன்ஃபார்ம் மைல்டு ஹார்ட் அட்டாக் தான்.
நெடுவாளி, எப்படி சொல்ற பங்கசத்துக்கு அட்டாக்கு தான் வந்திருக்குன்னு?
மொட்டைக்காராத்தா, சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி அதிர்ச்சியான ஏதாவது ஒரு விஷயங்களை சொன்னா நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு ஆத்தாடி நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்தா சொல்லுச்சா?
சொன்னாலே நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு ஆத்தாடி நான் என்ன செய்வேன்னு சொன்னாலே. மக செத்து போயிட்டோம்னு சொன்னா யாரா இருந்தாலும் நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேன்னு சொல்லுவாங்கல்லடி மாடனே. இவ என்னடி இதெல்லாம் புதுசு புதுசா பேசிக்கிட்டு இருக்கா? இன்னைக்கு நிலைமைக்கு அவ என்ன சொன்னாலும் நம்ம நம்பிதான் மனசாக்க ஆகணும். நமக்கு வேற வழி இல்ல. இல்லைன்னா நம்ம தான் முழு குற்றவாளின்னு போலீஸ் நம்மள புடிச்சிட்டு போயிரும்.
ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, அதிர்ச்சியான விஷயத்த சொன்னோன்னு அந்த மாதிரி நெஞ்சில கைய வைக்கிற ஆளுகளா கைய வச்சுப்புட்டு ஆத்தடி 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 எனக்கு நெஞ்சு வலிக்கிறது மாதிரி இருக்கே, எனக்கு படபடன்னு வருதே, ஐயோ அம்மம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா கீழே சாஞ்சாங்களா?
ஆமாட்டி நெடுவாளி, சரியா சொல்றப்போ. நேர்ல பார்த்தது மாதிரில சொல்ற. நெசமா நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு ஆத்தாடி அம்மாடின்னு சொல்லிவிட்டு தாண்டி சாஞ்சா. அவ சாஞ்ச பிறகுதானே நாங்க தண்ணி அள்ளி மூஞ்சில தெளிச்சு பார்த்தா. அப்பவும் மனசு எந்திரிச்சு என்னடின்னு கேட்கலையடி. மாடனே, மயக்க போட்டு விழுந்தவங்களுக்கு தண்ணியை லேசா தெளிச்சு பாக்குறதெல்லாம் நார்மல் தானடி. இதெல்லாம் இந்த கிழவியும் சேர்ந்துகிட்டு பெரிய விஷயமா பேசுது. ஊங்கொட்டி இவளுங்களோட சேர்ந்து ஜால்ரா தட்டல அந்த அலமேலு மங்கையும் மொட்டைக்கார கிழவியும் நம்மளை கூட்டி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்திரும். போய் உள்ள உட்காந்து களி திங்கிறீங்களா மனசாக்கா?
என்னடி மாடர் இப்படி கேக்குற? கேட்கவே கஷ்டமா இருக்குல்ல. அப்ப வாயை மூடிக்கிட்டு வேடிக்கைய மட்டும் பாருங்க, மத்ததெல்லாம் நெடுவாளி பாத்துப்பா.
நீங்க எம்புடுத்தேன் செம்பு செம்பா தண்ணி அள்ளி மூஞ்சில தெளிச்சாலும் இந்த ஆத்தா ஊன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம அப்படியே படுத்து கிடந்திருக்குமே.
ஆமா ஆமாட்டி நெடுவாளி, அப்படியே படுத்து கிடந்தா. அதோட தான் அலமேலுட்ட சொல்லி யாராவது அக்கம் பக்கத்துல ஆள் இருந்தா கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
அப்படின்னா டவுட்டே வேணாம் முட்டக்கராத்தா, நம்ம பங்கசம் கிழவிக்கு வந்தது மைல்டு ஹார்ட் அட்டாக் தான். ஃபர்ஸ்ட் அட்டாக்குங்கிறதுனால எப்படி இருக்கு என்னமா இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வேணும்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம்.
இப்ப ஏன்டி பேசிக்கிட்டே இருக்க? உனக்கு தான் எல்லா விவரமும் தெரியுதே. எருமக்கடா குனிஞ்சு என்ன ஏதுன்னு பாரு எருமக்கடா.
அத்தை கிழவி, அடுத்த அட்டாக் உங்களுக்கு தான் வர வைக்கணும் போல் இருக்கே, வாய் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
வர வப்பா அதை வைக்க மாட்டாங்க. குனிஞ்சு பாருடி. ஏதோ படிச்சவளாச்சேன்னு கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு சோறு ஓட்டா ரொம்ப தான் பண்ற. அஞ்சாவது வரைக்கும் படிச்சது என்னத்துக்கு? பாரு பாரு, படிச்ச படிப்பெல்லாம் இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுங்க.
Hello hello, excuse me, hello.
சொல்லிட்டு நெடுவாளி.
என்ன ஃபீலிங்கா? மாமியாளுக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்திருக்கேன்னு ரொம்ப ஃபீல் பண்றீங்களோ?
ஆமாட்டி நெடுவாளி, ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷன் கொடுத்த மாமி இல்லையா, கவலையாத்தானே இருக்கேன்.
பொய் சொல்லாத அன்னைக்கிளிக்கா, ஃபர்ஸ்ட் அட்டாக்கு தானே, கிளவி பொழைச்சாலும் பொழைச்சிருவா. அடுத்து ரெண்டு அட்டாக்குக்கு என்னத்தை ஆப்பு வைக்கலாம், அதிர்ச்சியான சேதியை என்னத்தை சொல்லி இந்த கிழவியோட சோழியை மொத்தமா முடிச்சு விடலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்ப, அப்படித்தானே?
சீ போடி நாயி, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? என் மாமியா கீழே விழுந்து கிடக்குன்னு சொன்னோன்னு நான் தாண்டி பதறி போய் முன்னாடி ஓடியாந்தேன். அது நல்லா இருந்தாலும் எங்களுக்கு தான், அது இல்லைனாலும் எங்களுக்கு தானே சிரமம். வந்து பாரு முதல்ல, பத்தேன் தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருப்ப.
டேங்கப்பா, நடிக்கிற நடிப்புக்கு பெர்ஃபார்மன்ஸ் அவார்டே கொடுக்கலாம் போல் இருக்கே. சரி சரி, இங்கிட்டு தள்ளுங்கிட்டு என்ன ஏதுன்னு நெஞ்சில நாலு குத்து குத்தி பாப்போம். அத்தா அத்தா, அக்கா அன்னைக்கிளிக்கா, மூச்சு விடுறதெல்லாம் நல்லா தெரியுதுக்கா. அப்ப சாகெல்லாம் இல்ல, உசுரோட தான் இருக்கு.
அத்தா மகமாயி அகிலாண்டேஸ்வரி தாயே, என் மாமியாளுக்கு எந்த குறையும் இல்லாம அது 100 ஆயுசுக்கு நல்லபடியா இருக்கணும். அதை நீ தான் தாயே காப்பாத்தி விடணும்.
அடி பாவி குந்தாணி அன்னக்கிளி, உனக்கு ஏண்டி இப்படி ஒரு விபரீத ஆசை? ஆளை பாரு ஆளை, 100 ஆயுசுக்கு இருக்கணுமாம்ல. 60 வயசுலயே இந்த பாடு, இன்னும் 40 வயசுக்கு இருந்தா என்னென்ன பாடோ? வேண்டுதலை பாரு வேண்டுதலை, விளக்கமாத்தால அடிக்காத வேண்டுதல்.
சரி சரி விடுடி, ஏதோ வாயில தெரியாம வந்துருச்சு. நீ முதல்ல மாமியால பாரு.
என்னது வாய் தவறி தெரியாம வந்துருச்சா? எக்கா, தெரியாம வர்ற வார்த்தைகள்ல இதெல்லாம் முக்கியமான வார்த்தைக்கா. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டு மருமக்க மாருக மாமியாளுக்கு வேண்டுதல் நடத்த ஆரம்பிச்சா நம்ம நிலைமை என்னக்கா ஆகும்? பார்த்து வேண்டுதல் வைங்கம்மா, பக்குன்னு இருக்கா இல்லையா?
பங்கசா, எட்டி பங்கசா.
நெடுவாளி, இப்ப என்னடி பண்ண போற?
சொல்ல முதல் உதவி பண்ணணும்க்கா. அட்டாக் வந்து இப்படி அலேக்கா கீழே கிடக்கிறவங்க நெஞ்சில நல்லா ரெண்டு கையையும் இறுக்கி மடக்கிட்டு நங்கு நக்கடி நங்கு நக்கடி நங்கு நக்கடின்னு வடிவேலு குத்துறது மாதிரி குத்தணும்க்கா. அப்பதான் அவங்க உள்ள உள்ள ஹார்ட் எல்லாம் பம்ப் ப்ரெஷர் ஆகி ஆனு வாயை திறந்து வெளியில காத்து விடுவாங்க. அப்படி விட்டுட்டா உசுறு பொழைச்சிடலாம். இல்லைன்னா மேற்கொண்டு ரொம்ப ப்ரெஷர் உள்ளேக்கு அடைச்சு ஏன்னு போய் சேர வேண்டியதேன்.
இவ சினிமா படமா பார்த்துட்டு வந்து அடிச்சு குடிச்சு விடுறாளா என்னன்னு தெரியல. ஐயா கடவுளே, இவளை நம்பி பங்கசத்தை விட்டது தப்பால போச்சு. நங்கு நக்கடி நங்கு நக்கடின்னு குத்த போறோம்ங்கிறா.
பங்கசாத்தா, பங்கசாத்தா.
அடி பேதியில ஓவியலா, என்னடி செய்றிய?
அதானே பார்த்தேன், செத்து போய் கிடந்த உங்களை நங்கு நக்கடி நங்கு நக்கடின்னு என் கையால நாலு குத்து குத்தி எப்படி எழுப்பி விட்டு ஏப்ப விட வச்சிருக்கேன். என்ன திமுருன்னு பத்தியா?
பங்கசா, உன் மக செய்தியை கேட்டு அதிர்ச்சியில மயங்கி விழுந்த உன்னைய என் மருமக நெடுவாளி தாண்டி காப்பாத்தி விட்டுருக்கா. அவனாலதான் இப்ப தேவலையாகி எந்திரிச்சு நிக்கிறேம்மா.
ஐயோ அத்தைக்கிழவி விடுங்க அத்தைக்கிழவி, எதுக்கு தேவையில்லாத புகழ்ச்சி எல்லாம்? ஐயோ இங்க பாருங்க, பங்கசாத்தா அழுது கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. அட விடுங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
இருந்து இனிமே எதுக்குடி ஆக போறேன்? நான் பெத்த மக, ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பாராட்டி சீராட்டி வளர்த்த மக, என் மகளே எனக்கு இல்லைன்னு சேதி வந்த பிறகு நான் இருந்தா என்ன, நான் செத்தா என்னடி அலமேலு?
மகளை நினைச்சு கவலைப்பட்டு வந்த கண்ணீரா இது? நான் கூட நம்மளால இந்த கிழவியோட உசுறு காப்பாத்தப்பட்டுச்சேன்னு ஆனந்த கண்ணீர் வடிக்குதுன்னு நினைச்சேன்.
லைலாவா இருக்குமோன்னு சந்தேகத்தின் பேர்ல தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா அது லைலாவா இருக்காது. வயசான காலத்துல எதுக்கு தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு கவலைப்படுறிய?
ஆமா ஆமா பங்கசாத்தா, அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு சரியா ஒரு விஷயத்த தெரியாததை நினைச்சு கவலைப்படுறதை விட உங்க உசுறு அந்த நெடுவாளி காப்பாத்தி கொடுத்துருக்கன்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க, பெருமைப்படுங்க.
நெடுவாளி.
என்ன பங்கசாத்தா, நன்றி சொல்லி என் காலில் வந்து விழுக போறிய அதானே? ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பங்கசாத்தா. எவ்வளவு பெரிய மனுஷினி, எம்புட்டு வயசாகி ஆழ்ந்து அனுபவிச்சு இருந்தவங்க நீங்க போய் என் காலில் விழுந்தா அதெல்லாம் நல்லா இருக்குமா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பங்கசாத்தா, விடுங்க, இதெல்லாம் என்னோட கடமை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் வனசாட்டையும் மாடன்ட்டையும் பேசணும், கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி நிக்கிறியா?
வனசாக்கிட்ட பேச போறீங்களோ? சரி சரி பங்கசாத்தா, நீங்க போய் பேசுங்க பேசுங்க. தீமுறு பிடிச்ச கிழவி, என் உசுரை காப்பாத்தி கொடுத்த தெய்வமே நெடுவாளி, அம்மா தாயே ஆகா ஓஹோ அரசேன்னு என் காலில் விழுந்து கதறுவான்னு பார்த்தா தள்ளி நில்லுடி, நான் போய் ஒதுங்கி பேசணுமா? மூஞ்சிய பாரு, அப்படியே உன் மண்டையில நங்கு நக்கடி நங்கு நக்கடின்னு கொட்டி விட்டுருக்கணும். உன் நெஞ்சில குத்தி உன்னைய காப்பாத்தினன்ல என் புத்திய. சரி போய் தொலை.
மாடனே வனசா, உங்களுக்கே தெரியும் என் மக லைலாவை நான் எப்படியெல்லாம் வச்சிருந்தேன்னு. தயவு செஞ்சு அவளை ஏதாவது பண்ணி இருந்தா சொல்லி இருங்கடி. அவளுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவளை என்னமும் செஞ்சு ஓட்டியல. ஐயோ பங்கசாத்தா, ஏன் இப்படியெல்லாம் பேசி எங்க மனசை கஷ்டப்படுத்துறீங்க? நாங்க பைப்படியில சண்டை போட்டுட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் சத்தியமா நாங்க அவளை பார்க்கவே இல்லை. எங்களை நம்புங்கத்தா. அத்தை, நீங்க எனக்கு யாரு அடுத்தவங்களா? என் அப்பாவோட கூட பிறந்த அக்கா, உங்க தம்பி மகனா? நான் வந்து லைலாவை அடிச்சு கொல்லுவனா இல்ல என்னமும் தான் பண்ணுவனா? ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம், ஒரு கோவதாபம்னு வரையில பேசுவோம், திட்டுவோம், சண்டை பிடிப்போம். அதுக்காக கொலை பண்ணி போடுற அளவுக்கு நான் என்ன கொடுமைக்காரியாத்தே?
நான் யாருன்னு சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? என் புள்ள இருக்காளா செத்தாளான்னு எந்த செய்தியும் இன்ன வரைக்கும் வரலையே. கடவுளே, நான் என்னடா பாவம் செஞ்சேன்? எனக்கு ஏன்டா இப்படி ஒரு விதியை போட்ட ஆண்டவா?
அடியே பங்கசா, எடி பங்கசா, அடியேலா எடி பங்கசா, எட்டில எம்பூட்டு நேரமா கத்திக்கிட்டு வரேன், எவ்வளவு என்னன்னு கேக்குறீங்களா?
குப்பமாத்தா என்னன்னு கேக்குற நிலைமையிலேயே உட்காந்துருக்கான். பாவம் பங்கசாத்தாக்கி இப்படி நேரம் முடியாம போய் இப்பதான் எந்திரிச்சு உட்காந்துருக்கு. என்ன விவரம்? ஏன் இப்படி தலைதறிக்க ஓடியாறிய?
அடியில ஊர்னில கிடக்கிற பணத்தை பார்க்க போனவங்க எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்களாண்டி, அதை சொல்லலாமேன்னு தான் ஓடியாந்தேன். வாங்கடி சுப்பிரமணி, டவுசரு, அந்த பையன் எல்லாரும் வந்துட்டாங்க, வாங்க. யாத்தே, நான் பெத்த மக என்னன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, லைலா, அடி லைலா.
குப்பமாத்தா, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டியல? அங்கே கிடக்கிறது லைலா குட்டி இல்லையில.
என்ன ஏதுன்னு விவரம் கேட்கல அன்னைக்கிலே. வாராகன்னு செய்தி தெரிஞ்சதோட பங்கசத்திட்ட சொல்லலாமேன்னு ஓடியாந்துட்டேன். வாங்கம்மா, போய் உங்களோடத்த நானும் கேட்கணும்.
நான் என்ன செய்யுவேன், நான் என்ன செய்யுவேன்? நான் பெத்த மக லைலா என்ன ஆனான்னு தெரியலையே. என் ஈரக்கொலையே நடுங்குதே, என் ஈரக்கொலையே நடுங்குதே. அடி லைலா, அடி லைலா.
பங்கசா, கவலைப்படாம போம்மா.
ஐயா ராசா சுப்பிரமணி வந்துட்டியா? ஐயா வந்துட்டியா? யாரியா? நம்ம தங்கச்சி இல்ல இல்ல. ஐயா சொல்லியா, என்னையா மௌனமா நிக்கிற? லைலா இல்ல இல்ல, உன் தங்கச்சி இல்ல இல்ல. மாமா மௌனமா நிக்கிறியே, லைலா இல்ல இல்ல.
வந்ததுல இருந்து இப்படி நின்னு அழுதுகிட்டே தான் இருக்கீங்க. கொஞ்சம் வந்து திரும்பி முகத்தை பார்த்தா தானே சார் யாரு என்னன்னு தெரிய வரும். சுப்பிரமணி, இன்ஸ்பெக்டர் சொல்றதுன்னு சரியா தானப்பா இருக்கு. கொஞ்சம் திரும்பி முகத்தை பாருப்பா, நம்ம தங்கச்சியா இல்லையான்னு பார்த்தா தானப்பா கண்டுபிடிக்க முடியும்.
ஐயோ இல்ல டவுசரையா, நான் பார்த்துட்டு அது என் தங்கச்சியா இருந்துச்சுன்னா என்னால தாங்க முடியாது டவுசரையா. அதை தாங்குற சக்தி என் மனசுல இல்ல டவுசரையா. என்னால முடியாது டவுசரையா, என்னால முடியாது.
வந்ததுல இருந்து இப்படியே சொல்லி அழுதுகிட்டே இருக்க. ஒரு நிமிஷம் பார்த்துட்டீன்னா மனசு அறியும்லப்பா. ஒருவேளை லைலாவா இல்லாம கூட இருக்கலாம்ல.
லைலாவா இருந்துச்சுன்னா என்ன டவுசரையா பண்ண முடியும்? நான் எங்க அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, என் எஞ்சியே வெடிக்கிறது மாதிரி இருக்கே டவுசரையா, டவுசரையா, என்னால பார்க்க முடியாது டவுசரையா.
ஐயா சரி, அவர் விடுங்க, நீங்க வந்து பாருங்களேன். ஆமாங்க ஐயா, அண்ணன் பாவம் ரொம்ப வருத்தப்படுறாரு, நீங்களே பாத்துருங்களேன். சுப்பிரமணி, நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு சாவு வராது, அது லைலாவா இருக்காதுங்கிற நம்பிக்கையில தாண்டா பார்க்க போறேன். நீ மனசை தைரியப்படுத்திக்கப்பா.
டவுசரையா, டவுசரையா.
கவலைப்படாத, தைரியமா இரு, தைரியமா இரு.
விக்கி
அண்ணே, கண்டிப்பா அது அக்காவா இருக்காதுண்ணே, நீங்க தைரியமா இருங்க.
ஐயா. சார், நான் நல்லா பார்த்துட்டேன். அது எங்க வீட்டு புள்ள லைலா இல்ல சார், வேற யாரோ ஒரு பொண்ணு தான் இறந்து கிடக்கு. ஐயா, நல்லா பார்த்துட்டீங்கல்ல? பதட்டத்துல எதுவும் சொல்லலைல? ஐயோ இல்லைங்க சார், எங்க வீட்டு புள்ள முகம்தான் எங்களுக்கு நல்லா தெரியும்ல. இது வேற ஒரு பொண்ணு தான், எங்க புள்ள இல்ல சார்.
டவுசரையா.
சுப்பிரமணி, நம்ம லைலா இல்லப்பா, நீ பதட்டப்படாத. நான் நல்லா பார்த்துட்டேன் சுப்பிரமணி.
ஐயா, நல்லா பாத்து இல்ல, தங்கச்சி இல்ல?
நான் நல்லா பார்த்துட்டு தாண்டா சுப்பிரமணி சொல்றேன். நம்ம உள்ள எனக்கு தெரியாதா? உனக்கு மனசுக்கு திருப்தி இல்லைன்னா நீனு வந்து வேணா முகத்தை திருப்பி பாருப்பா.
ஐயா.
அட நீ வந்து பார்த்துட்டீனா உங்க அம்மாக்கு போய் தைரியம் சொல்லுவீல. வாயா சுப்பிரமணி, வந்து பாரியா.
சரிங்க ஐயா.
என்னையா சுப்பிரமணி, பார்த்துட்டீல? லைலா இல்லைல?
இல்ல இல்ல டவுசரையா, என் தங்கச்சி இல்ல.
பாவம், யார் வத்த உள்ளையோ எவர் வத்த உள்ளையோ என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்படி வந்து தண்ணியில விழுந்து செத்து போய் கிடக்கா. என்னத்த சொல்ல, இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் எதுக்கு சாகணும் என்னத்துக்கு சாகணும்னு விவரம் தெரியாமலே இப்படி வந்து விழுந்துக்கிறதுங்க. என்னமோ போங்க.
விக்கி, நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி பட பட படபடன்னு வருது. என்னால நிக்க முடியலப்பா.
அண்ணே, காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்கீங்கல்ல, அதனாலதான் ஒரு மாதிரி இருக்கும். வாங்கண்ணே, அப்படி வந்து உட்காருங்க, வாங்க. பொறுமையா பொறுமையா போங்கண்ணே. ஐயா, அப்ப நீங்களும் கிளம்புங்க. நான் லைலா என்னாச்சு என்னன்னு கொஞ்சம் விசாரிக்க சொல்றேங்க ஐயா. சார், பாவம் இந்த புள்ள, யார் பெத்த புள்ளையோ என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவங்க குடும்பத்துக்கு தகவல் சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா, இன்னொருத்தரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் என்னன்னு பார்த்து அவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்க கிளம்புங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்ப நாங்க வாரோம்.
இல்லம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. அங்கே கிடக்கிறது நம்ம லைலா இல்லம்மா.
டவுசரையா, நெசந்தானே? அது லைலா இல்ல?
இல்லப்பா இல்லப்பா, வேற ஏதோ ஒரு வயசு புள்ளதான். பாவம், என்ன பிரச்சனைன்னு தெரியல, செத்து கரையோரமா ஒதுங்கி கிடக்கு. நாங்க திருப்பி பார்த்துட்டு தப்பா வந்தோம். நம்ம லைலா இல்ல, யாரும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
ஐயா சாமி சுப்பிரமணி, அங்கே கிடக்கிறது லைலா இல்லைன்னா அப்ப உன் தங்கச்சிய கண்டுபிடிச்சு கொடுக்கணும்ல. உன் தங்கச்சி எங்கேயா போனா? அவளை இன்னும் என் கண்ணுல கொண்டுட்டு வந்து காட்டலையே. நான் பெத்த மகளை காணாம நான் தவியா தவிக்கிறேனே, எங்கப்பா போனா?
கண்ணான கண்ணே, என் தெய்வ பெண்ணே.
பங்கசா, லைலாவை காணமேங்கிறதுல போலீஸுக்காரவங்களும் தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு துப்பும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அவ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்கிறத உத்தரவாதமா சொல்றாங்கம்மா. நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் லைலாவை கண்டுபிடிச்சிருவான்.
இருக்க முடியலேனே, நான் பெத்த மகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம என்னால இருக்க முடியலையேனே.
அம்மா, நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீம்மா. என்ன ரெண்டே நாள்ல தங்கச்சி எங்க இருந்தாலும் அவளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீம்மா. உங்க கண்ணு முன்னாடி லைலாவை கொண்டுட்டு வந்து நிப்பாட்ட வேண்டியது என் பொறுப்புமா. உங்க மகன் என்னை நீங்க நம்புங்கம்மா.
ஐயா ராசா, என் குலசாமி, உன்னைய இந்த அம்மா நம்பாம யாரையா நம்ப போறே? நீ எப்படி என் தங்கச்சிய கண்டுபிடிச்சிருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சீக்கிரமா தேட ஆரம்பியா, என்னால தாங்க முடியலையா. ஆமா மாமா, அவ என்னதான் திட்டுனாலும் பேசினாலும் அடிச்சாலும் பிடிச்சாலும் உங்க கூட பிறந்த மக. அவ கெட்டு போகணும்னு நம்ம இதுவரை நினைச்சதில்ல. அவ நல்லா இருக்க கூடாதுன்னு நம்ம நினைச்சதில்ல. எங்க இருந்தாலும் அவ உசுரோட இருந்தா அதுவே போதும் மாமா. கூடிய சீக்கிரம் எப்படியாவது அந்த குட்டியை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க மாமா.
சரிம்மா அன்னக்கிளி, இம்புட்டு நாளும் போலீஸுக்காரவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டமேன்னு நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன். அது என் மேல தப்புத்தேன். இப்ப பணம் கிடக்கு, அது லைலாவா இருக்குமோன்னு சொல்லவும் என் மனசு பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இனிமே நான் யாரையும் நம்புறதா எனக்கு ஐடியா இல்லை. நானே என் தங்கச்சி விஷயத்துல களத்துல இறங்கி என் தங்கச்சியை இன்னும் ரெண்டே நாள்ல கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்து எங்க அம்மா முன்னாடி நிறுத்தணும். அது மட்டும்தான் இனிமே என்னோட வேலை.